ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
ஏழுக்கு நாலு தான் சொல்லியிருக்கேங்க.
சரி சரி சரி.
இவிஎம் ஆதரிக்கிறீங்க நீங்க?
ஆ
இவிஎம் ஆதரிச்சுக்கிறீங்க.
கேட்கல.
இவிஎம் மிஷின் அதை ஆதரிக்கிச்சு எழுதி கொடுத்திருக்கீங்க.
இவிஎம், ஆமா, இவிஎம் உள்ள நீங்க உள்ளாட்சி தேர்தல் இவிஎம் வச்சு நடத்துனீங்க நீங்க ஐயா.
இல்ல, நான் தேர்தல் நான் நடத்தல, நீங்க எழுதி கொடுத்திருக்கத நான் ரிப்பீட் பண்றேன்.
நீங்க ஸ்பீக்கர் இல்ல இல்ல யார் நட யாரு ஐயா யார் நடத்தினாலும் இவிஎம் வச்சு நீங்க யார் நடத்துனீங்க? உள்ளாட்சி தேர்தல் நாங்க நடத்தல இல்ல. அரசாங்கத்துல இருக்கக்கூடிய election commission, state election commission நடத்துச்சு. அதை நடத்தினது நீங்க தான்.
நன்றி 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 நன்றி.
அந்த பேசினா நம்ம தலைவர் எது பேசினா நன்றின்றாரு. ஆக இந்த சூழ்நிலையில் நான் தெளிவாக சொல்கிறேன், நாங்கள் எழுதி கொடுத்த கோரிக்கையை அந்த கோரிக்கையை நிறைவேற்றுமானால் இதற்கு எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வெளிவந்து சாதக பாதங்களை கவனிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேசம் என்பதை ஆதரவை தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடுகிறேன். நன்றி. முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த ஹை லெவல் கமிட்டியிடம் நாங்கள் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு கோரிக்கையாக நான் சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். முதல் கோரிக்கையாக இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான செலவினங்கள் குறைக்கப்படும், அது ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அதேபோல் அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும் பொழுது சில வேலைகள் நம்மளால் செய்ய முடியவில்லை. அதற்கு அடுத்தால் போல் உடனடியாக நாங்கள் இதை செய்ய சொல்லவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாளைக்கோ நாளை கழிச்சோ இந்த தேர்தலை நாங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் வைக்க சொல்லவில்லை. பத்தாண்டு காலம் எடுத்திருக்கிறோம். அந்த பத்தாண்டு காலத்திலே ஐந்தாண்டு காலம் இவிஎம் மிஷினை தயார் செய்ய வேண்டும். இந்த ஐந்தாண்டு காலத்துக்குள்ளாக, இந்த பத்தாண்டு காலத்தில் ஐந்தாண்டு காலத்துக்குள்ளாக ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் கூறியது போல் இந்த எண்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்டிலே கொண்டு வரப்பட்ட அந்த டீலிமிட்டேஷன் அதிலே அவர்கள் இப்பொழுது ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கார்கள். அதையெல்லாம் தளர்த்தி அப்பொழுது வரும் பொழுது தமிழ்நாட்டிலே சட்டமன்ற நாடாளுமன்ற எண்ணிக்கையில் குறையாமல் இருக்க வேண்டும். அதற்கு மேலாக இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்கும் பொழுது இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள சூழ்நிலை வரும் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோரிக்கையை ஏற்கும் பொழுது அவர்கள் இந்த கமிட்டி மத்திய அரசால் வெளியிடும் பொழுது அதனுடைய பாதகங்களை சாதகங்களை நாங்கள் பார்த்து நாங்கள் கொடுத்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுமானால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோரிக்கை கிட்டத்தட்ட பத்து கோரிக்கை எழுதியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில முடியும். இந்த பத்தாண்டுகளுக்கு உள்ளாக இந்த கோரிக்கைகளெல்லாம் இந்த கமிட்டி பரிசீலனை செய்து, இந்த கமிட்டி இதை ஏற்றுக்கொண்டு இதை மத்திய அரசுக்கு அனுப்பி அதன் மூலம் எங்களுக்கு எங்களுடைய சாதகங்களும் எங்களுடைய பாதகங்களை பார்த்து வரும் பொழுது நாங்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற சூழ்நிலை உருவாகும் பொழுது எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுமானால் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு ஆதரவு செய்வோம். நாளைக்கு இன்னைக்கு இல்லை, பத்தாண்டு காலம். அதே போல் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கூறியது போல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று இங்கே எனது சகோதரி அவர்கள் கூறினார்கள். நாங்களும் அதே திரும்பி நீங்கள் உங்களுடைய இரட்டை நிலைப்பாடை மாற்றி அமைத்து எப்படி நாங்கள் பத்தாண்டுகள் இந்த கோரிக்கையை வைத்திருக்கோமோ அதே போல் நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடியது. இது தேர்தல் செலவு மட்டுமல்ல, தேர்தல் வேட்பாளருக்கும் செலவு இருக்கிறது, அலைச்சல் இருக்கிறது. பல்வேறு சூழ்நிலையிலே பல காலகட்டங்களிலே நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே நாடாளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது ஏழு பிரைம் மினிஸ்டர் பார்த்தேன். ஏழு பிரைம் மினிஸ்டர், குஜராத் தேவகவுடா, மாண்புமிகு குஜராத், மாண்புமிகு தேவகவுடா, மாண்புமிகு வாஜ்பாய், மாண்புமிகு மன்சோ மன்மோகன் சிங். இது போன்ற சூழ்நிலை எல்லாம் இந்த நாட்டிலே நாலு.
ஏழுக்கு நாலு தான் சொல்லியிருக்கேங்க.
சரி சரி சரி
இவிஎம் ஆதரிக்கிறிய நீங்க?
ஆ
இவிஎம் ஆதரிச்சுக்கிறீங்க.
கேட்கல.
இவிஎம் மிஷின் அதை ஆதரிக்கிச்சு எழுதி கொடுத்திருக்கீங்க.
இவிஎம், ஆமா இவிஎம் உள்ள நீங்க உள்ளாட்சி தேர்தல் இவிஎம் வச்சு நடத்துனீங்க நீங்க ஐயா.
இல்ல, நான் தேர்தல் நான் நடத்தல, நீங்க எழுதி கொடுத்திருக்கத நான் ரிப்பீட் பண்றேன்.
நீங்க ஸ்பீக்கர் இல்ல இல்ல யார் நட யார் ஐயா யார் நடத்தினாலும் இவிஎம் வச்சு நீங்க யார் நடத்தினீங்க? உள்ளாட்சி தேர்தல் நாங்க நடத்தல இல்ல. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய election commission, state election commission நடத்துச்சு. அதை நடத்தினது நீங்க தான். அந்த பேசுனா நம்ம தலைவர் எது பேசினா நன்றின்றாரு.
நன்றி நன்றி நன்றி.
ஆக இந்த சூழ்நிலையில் நான் தெளிவாக சொல்கிறேன், நாங்கள் எழுதி கொடுத்த கோரிக்கையை அந்த கோரிக்கையை நிறைவேற்றுமானால் இதற்கு எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக அந்த கோரிக்கையை வெளிவந்து சாதக பாதங்களை கவனிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரே நாடு ஒரே தேசம் என்பதை ஆதரவை தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு உறுப்பினர்.